அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்டா, பாசல்ல எங்களோட வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கோம். பாசல்ல இருந்து இப்போ நாங்கள் வேணுக்கு போக போகிறோம், ஞானலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு. அதாவது அது எல்லாருக்கும் தெரியும், அது வந்து தமிழ் சைவ கோயில். என்ன தமிழ் சைவ கோவில் அது, அதாவது சிவன் கோயில் தான். ஆனா தமிழ் முறைப்படி அது நடக்குது அங்கே பூஜையெல்லாம். அஹ் அது வந்து பேர்னில் ஐரோப்பா பிளாட்ஸில் இருக்குது. அது பேர் போ போன ஒரு கோயில் உண்டு. ஸோ சிவன் கோயில் என்றாலே எல்லாருக்கும் கூடுதலாக பிடிக்கும். நாங்களும் இன்றைக்கு ஒரு சிவன் கோயிலுக்கு போவோம்ண்டு எங்களோட மகள்ன்ற ஆசைக்கிணங்க சிவன் கோயிலுக்கு போவோம்ண்டு ரெடி ஆகிறோம். அப்போ அந்த காணொலி தான் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு ஆர் ஆதரவாகவும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க அப்படியே காணொலிக்கு போகலாம். எனக்கு போக ரூட்டு தெரியும், ஆனால் அப்படி இருந்தும் புளியா போகக்கூடாதுன்றதுக்காக அட்ரஸை கொடுத்துட்டே போவோம். இதான் அந்த பாலம். நாங்கள் மேலே இருந்து காட்டியிருக்கோம், சைட்ல இருந்து காட்டியிருக்கோம், வெளியே இருந்து காட்டியிருக்கோம். இப்போ உள்ளே இருந்து ஒருக்க இந்த பாலத்தை காட்டுறோம். டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிட்டுது. இப்போ அஞ்சு நிமிஷம் டிராஃபிக் இருக்குன்னு போட்டிருக்காங்க.
சாப்பிட்டீங்களா கோயிலுக்கு போகணுக்கு?
இல்லை, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏ பசிச்சா
பசிச்சா சாப்பிட்டு போங்க. ஆனால் சொல்லுவாங்க கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னே சுத்த பத்தமாக போகணுன்னு.
விரதம் இருந்து போவோம்.
விர
விரதம் இருந்து போவோம். அடிச்சு போட்டுரும். கட்டிட வேலையெல்லாம் நடக்குது. எங்கால அங்கே போகிறாங்க.
இல்லை, ஒருத்தர் கதைக்கிறார் மைக்கு இல்லாமல் இப்போ இந்த அவர்கிட்ட சவுண்டு காணுன்னு சொல்லுவாங்க. ஆ,
கட்ட போகிறாங்க. இருபது முப்பது மாடி பில்டிங் ஒன்று.
லண்டன் கார் ஒன்று பின்னுக்கு வருது,
எண்பது ஒரு ரோட்டை அறுபதாக்கி வச்சுருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கிறபடியாக. இதுதான் பாசலுக்குள்ளேயே உயரமான பில்டிங்,
ரோஷ் டவர்.
ரோஸ் டவர்னு சொல்கிறது. மருந்து தயாரிக்கிறார்.
ம் இந்த நேற்று காட்டின நாங்கள் ரைன் நதி.
இன்றைக்கு கப்பல்கள் போகுது.
போலீஸில்
என்ன சார், அவருக்கு ஏதோ உரிமை கொடுத்துருக்காங்க, லைட் போட்டு போகலாம் வேகமாக போகிறதுக்கு.
உங்களை பிடிச்சி அனுப்புறதுக்கு.
பிடிச்சப்ப நாங்கள் என்ன குற்றவாளி?
இந்த உலகத்துல எல்லாருமே ஒரு குற்றவாளி தான்.
அப்படி சொல்லல. ஏன் இந்த டொனலுக்குலாம் லைட் போட்டிருக்காங்க?
துணலுக்கு இருட்டா இருக்கும்னால.
இருட்டாக இருக்குமா?
யா,
காருக்கு லைட் இருக்குதானே?
சில கார்ல லைட் வேலை செய்யாட்டிக்கு.
லைட் வெளிச்சாடி ஓடையில சுவிஸில். இதுதான் ஃபுட்பால் ஸ்டேடியம் பாசல்ல.
சந்தியாகோ பாச ஸ்டேடியம்.
இப்போ கிட்ட இல்லை மேட்சுகள் நடந்தது.
இங்கே தான் இந்த ஃபைனல் நடந்தது.
ஃபைனல் இங்கே நடந்தது.
யா, லண்டன் அண்ட் ஸ்பெயின்
அதான்
லேடிஸ் ஃபுட்பால், அதாவது கேர்ள்ஸ் ஃபுட்பால்,
பெண்களோட உதைப்பந்தாட்ட போட்டி இறுதி இறுதி போட்டி.
கால் பந்தாட்டம்.
அங்கால பார்த்தா அங்கால ஒரு கிராமம்.
அசிசா கிராமம்.
இது சின்ன துணல், முந்நூறு மீட்டர் தான்.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு முந்நூறு மீட்டர் தானே?
துணல் வாசல் எழுதியிருப்பாங்க.
ஸோ பரவாயில்லையா?
துணல்ல பேர் எவ்வளோ மீட்டர் தூரம், எப்போ கட்டப்பட்டதுன்னு. கண்ணுமைக்கு நொடியில் வாய்ச்சிருவாங்க.
நான் சின்னல இருக்க அப்பா டிரைவ் பண்ணும்போது நாங்கள் எல்லா கோயிண்ட பேரும் போகிற வழி இந்த கோயிண்ட பேரை எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுருந்தாங்க.
அது அப்போ, இது இப்போ
அதான் இப்போ இப்போ வந்து ரூட்டுகள் தான் ஞாபகத்துக்கு இருக்கொல்லையே, குகைன்ற பேர் ஞாபகத்துக்கு இல்லை.
தெரிகிறது ஒரு மாட்டு பண்ணை உண்டு. மாடுகள் இல்லை, ஆனால் நார்மலாக மாடுகள் நிற்கிறதுல அதுக்குள்ளே மாடுகள் நிற்கும்.
இருக்கு இருக்கு மாடு நிக்கு.
மாட்டு பண்ணை உண்டு. அது
எல்லா எல்லா நாட்டுல மாதிரி இங்கேயும் விவசாயி தான் பணக்காரர்.
ஏன் பணக்காரராக இருக்குன்னா அவர் தானே சோறு போடுறார்.
ம். இது எப்படி க்ளீன் பண்ணுவாங்க?
பூட்டிட்டு தான் ஒரு பக்கத்தினால பூட்டிட்டு ஒரு பக்கத்தினால அடைச்சு ரெண்டு பாதையும் பூட்டிட்டு.
அங்கால எப்படிங்க தண்ணி தயாரிக்கிறா?
In zehn Kilometern rechts halten Richtung.
எக்ஸ்டாக் எக்ஸ்டாக் Top fort.
Echt stark, Tropfort. Trop, aber Tropfort. Swiss Milk. மாடு, யா மாடு.
அதை மட்டும் தான் காட்டணும். என்ன காட்டுது? நான் அழகுன்னு சொன்னது அதையா?
என்னண்டு அதை கேட்கல சத்தத்துக்கு.
நல்லதா போச்சு.
நீங்கள் தான் அடிக்கடி காமெடி பண்ணீங்க. நல்லா
அடா பாவி, என்ன காமெடி செஞ்ச இப்ப? அடுத்த ஒண்ணு சொல்லணும், டிராபிக் இல்ல அழகுன்னு சொன்னது அந்த இயற்கைய.
அழகு கிழகுன்னு காய்ச்சிங்க எனக்கு அது. ஆ, இயற்கை எப்பயும் அழகு தான்.
நீங்க என்ன நினைச்சீங்க?
நானும் இயற்கை தான். எந்தெந்த கோயிலில் வாயை மூடி பூசை செய்கிற சொல்லுங்க.
வாய மூடி பூஜை செய்யற கோயில் நான் ஒன்று பார்த்திருக்கேன். எங்கன்றா ஸ்ரீலங்கால சந்நிதியில அந்த வெள்ளை கதிர்காம நான் போனது இல்லை, அதனால எனக்கு தெரியாது.
உண்டோ? சன்னதி, கதிர்காமம்.
சந்நிதி போனதுனால எனக்கு தெரியும் அந்த வெள்ளை துணி கட்டி கொண்டு செய்வாங்க.
அதுக்கு என்ன சொல்கிற பேர் மறந்து போச்சு.
என்னது
அந்த வாய் மூடி வாயை கட்டி பூசை செய்கிறதுக்கு ஜி அந்த பூசை செய்கிற ஐயருக்கு ஏதோ சொல்கிற மறந்துட்டேன்.
மௌன பூஜையோ? ஐயர் இல்ல. ஆ சோ
படிச்சதெல்லாம் மறந்துட்டேன்.
படிச்சீங்களா? காமெடி பண்றீங்க மயூ நீங்க அடிக்கடி.
ஏ படித்தேன்னு நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எப்போ மழை பெய்யுதோ அப்போ தான் ஸ்கூலுக்கு போவோம்.
அந்த சொல்லுவாங்க மலைக்கு ஒதுங்கி அந்த அந்த கேட்டகரியா நீங்க?
ஏன் நாங்கள் மலைக்கு போனால் மலைக்கு போனால் மழை பெஞ்சால் ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ் வர மாட்டோம், அப்போ ஃப்ரீயாக இருக்கலாம்.
அடப்பா, உண்மையாவா?
நான் படித்தது வத்தலை ஆந்தனிஸ் இதுதான் படித்தேன் நான். அங்கே இல்லை, ப பாடசாலைக்கு விளம்பரம் இல்லையே, பாடசாலை தான் எங்களை விளம்பரமாக்கி விடுது வெளியில்.
ஸ்கூலுக்கு விளம்பரமா கிடக்கு.
யார் இருக்கீங்களோ இல்லையோ, நாங்கள் ஊருக்கு போனால் அந்த பள்ளிக்கூட படம் மாதிரி எங்களுக்காக காத்து கொண்டிருக்க எங்களோட பள்ளிக்கூடம் தான்.
உண்மைதான்.
ஆனால் போனதுக்கு இன்னும் நான் போக கிடைக்கல பள்ளிக்கூடத்துக்கு. இந்த முறை போய்க்கல சந்திக்கணும்.
இல்ல போன வருஷம் காட்டுனீங்க.
ஸ்கூலுக்குள்ளே போயில்லை, நாங்கள் வெளியால் போயிட்டு போயிட்டோம்.
உள்ள போகலையா? வெளியால இருந்து காட்டுனீங்க.
அப்போ அதுக்கு சிங்களத்தில் சொல்லுவாங்க சாந்த அந்தோணி மகா வித்யாலய. மழை பெஞ்சா சுற்றி வர சின்ன சின்ன ஏரி மாதிரி இருக்குது, அது வெலை மத சென்டர் தான் முந்தி சொல்கிறதான்.
இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து கொண்டு இருப்பாங்க தானே?
உண்மைதான், உண்மைதான் சொல்கிறேன். விலை விலை மத சென்ட்ரல்ண்டா, அதாவது விலை என்னன்னா சதுப்பு நிலத்துக்கு நடுவில் இருக்கிற பள்ளிக்கூடம் ஒன்று தான்.
இல்ல அதான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் பா
முந்தி சதுப்பு நிலம், இப்போ எல்லாம் அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வந்துடுது இப்போ ஸ்கூல்.
இல்ல இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து கொண்டு அவங்க கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க தானே கீழே.
ஏ
அங்க தமிழ்ல வகுப்பு நடக்குமா சிங்களத்துல வகுப்பு நடக்குமா?
ரெண்டு இப்போ மூணு மீடியம் இருக்குது. நாங்கள் வெளியில் வரைக்கல மூன்றாவது மீடியம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு நாங்கள் வெளியில் வரைக்கல
Okay,
Tamil medium, Sinhala medium, இப்போ English Medium.
English medium.
இப்போ ஸ்விம்மிங் பூல்ஸ் எல்லாம் கட்டிட்டாங்க.
சூரியகாந்தி பாருங்க.
சூரியன் எங்க
எங்க எங்க எங்க குதிக்குதோ உதிக்கிறது.
உதிக்குதோ உதிக்குது உதி உதி உதிக்குதோ அந்த இடத்துலதான் சூரியகாந்தி தள்ளுது மேல.
சூரியன் எங்க உதிக்கிறது? மேல். சூரியன் கிழக்க உதிக்கிறது, மேல உதிக்கிறது இல்ல.
ஏ மேற்கே என்ன உதிக்கும்?
மேற்க மறைகிறது, மேற்க உதிக்கிறது உங்க சுவிஸ்லயோ. ஏ
தமிழை கேட்க கூடாது என்ன?
சூரியன் எந்த பக்கம் உதிக்கிறன்ற என்ன தமிழ் இல்லாம என்ன சிங்களமா அல்ல டொச்சா?
இல்ல தமிழை கேட்க கூடாதுன்னு சொல்றேன். இப்ப பால் கொட்டுச்சுன்னா வானத்துக்கு பால் அபிஷேகம்.
நீங்க கதையை மாத்தாங்க. சூரியன் எங்க உதிக்கிறது? மேல.
கிழக்க சூரியன்
சூரியன் எங்க உதிக்குது? மேல.
கிழக்க.
நான் நீங்க தான் சொன்னீங்க மேல.
நான் சரியா தான் சொன்னேன் கிழக்கு.
மேற்கையும் உதிக்கும் என்ன இங்க சொன்னீங்க?
இல்ல மேற்க மறையும்.
சொல்ல வந்த சொல்லுங்க. இப்போ இதுக்குள்ள ஒரு சொல்ல வந்த இதுக்குள்ள புள்ள பிடிச்சிட்டேன். சூரியன் எந்த பக்கம் உதிக்கும்? கிழக்க.
கிழக்க.
கிழக்க உதிச்சு மேற்க மறையும். சூரியன் கிழக்க உதிக்கிற நேரத்துல இருந்து மேற்க மறையும் மட்டும் சூரியகாந்தி சூரியனை பார்த்து கொண்டிருக்கும். அதுக்கு தான் அதுக்கு சூரியகாந்தி என்று பேர் வந்தது.
நான் சொன்னது இப்ப பால் கவுண்டர்னா இங்கட காலுக்கு இப்ப காருக்கு பால் அபிஷேகம் இருக்கும் இருக்கும்.
அதுக்குள்ள பால் இருக்காது,
ஏன் இருக்காது?
அது வேறு புங்குக்கா கொண்டு போறாங்க.
நாய் நாய்
மலையோட வடிவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
வடிவோ வடிவில்லையோ நீங்க காட்டுனால பார்த்து தானே ஆகணும். நடந்து போய்கொண்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்துட்டோம். மேல போய் கொண்டிருக்கோம். நாங்க காரை பார்க் பண்ணிட்டு அங்க பக்கத்துல வேற இது ஆலயமும் இருக்குப்பா.
அது வந்து இது மஸ்க் பள்ளி.
மொஸ்கும் பக்கத்துல இருக்கு, பள்ளிவாசலும் பக்கத்துல இருக்கு, மொஸ்கும் பக்கத்துல இருக்கு. அது மொஸ்கா? ஓ யா. பாத்தீங்களா எல்லா கலாச்சாரத்தையும் நாங்க எல்லா சம கலாச்சாரம் மட்டும் இல்லை, எல்லா ரிலிஜன் எப்படி சொல்லுவாங்க தமிழ்ல, சமயத்தையும் நாங்க செய்யறோம். ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணி போட்டு வெளியே வர போகிறோம். வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வேற ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இந்த காணொலியை இதோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். நான் நான் உள்ளே போயிட்டு எடுக்கலை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டனி தட்டி விட்டு போங்க. ஸோ அண்ட் ஷேர் பண்ணுங்க உங்களோட உறவுகளுக்கு. ஸோ இத்துடன் உங்களோட இந்த விடைபெறுகிறோம். உங்கள் திருமயம். பாய்.